கடற்படையில் +2 படித்தவர்களுக்கு மெடிக்கல் அசிஸ்டன்ட் பணிக்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. பணி செயலர்ஸ் எஸ்எஸ்ஆர் மெடிக்கல். சம்பளம் 21,700 முதல் 69,100. வயது 1/9/2024 தேதிக்கும் 29/2/2008க்கும் இடைப்பட்ட தேதியில் பிறந்திருக்க வேண்டும். இரண்டு தேதிகள் உட்பட. தகுதியை பொறுத்த வரைக்கும் கணிதம், இயற்பியல், வேதியியல், உயிரியல் அடங்கிய பாடப்பிரிவில் குறைந்தபட்சம் 50% மதிப்பெண்கள் பெற்று +2 தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். தற்போது +2 இறுதி ஆண்டு படிக்கும் மாணவர்கள் விண்ணப்பிக்கலாம். இந்திய கடற்படையால் ஆன்லைனில் நடத்தப்படும் INET தேர்வு, இந்தியன் நேவி என்ட்ரன்ஸ் டெஸ்ட் மற்றும் உடற்தகுதி, உடற்திறன் தேர்வுகள், மருத்துவ தகுதி தேர்வின் அடிப்படையில் விண்ணப்பதாரர்கள் பணிக்கு தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். உயரம் குறைந்தபட்சம் 157 சென்டிமீட்டர் இருக்க வேண்டும். உயரத்திற்கு ஏற்ற எடை இருக்க வேண்டும். நல்ல ஆரோக்கியமான உடற்தகுதியை பெற்றிருக்க வேண்டும். உடற்திறன் தேர்வு 1.6 கிலோமீட்டர் தூரத்தை 6.5 நிமிடங்களில் ஓடி முடிக்க வேண்டும். 20 ஸ்குவாட்ஸ், 15 புஷ்அப்கள், 15 சிட்டப்கள் எடுக்க வேண்டும். எழுத்து தேர்வு மற்றும் இதர தேர்வுகளின் வெற்றி பெறுபவர்களுக்கு ஒடிசா மாநிலத்தில் உள்ள சில்கா கடற்படை பயிற்சி மையத்தில் பயிற்சி வழங்கப்பட்டு பின்னர் பணி வழங்கப்படும். கட்டணம் ரூபாய் 60 மட்டும். இதை ஆன்லைனில் செலுத்த வேண்டும். இந்த பணிக்கான விண்ணப்பிக்க வேண்டிய அபிஷியல் வெப்சைட் www.joinindiaarmy.gov.in என்ற இணையதளம் மூலம் ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் 10/4/2025. இந்த பணிக்கான அபிஷியல் நியூஸ் பேப்பர் கிளிப்பிங்கை தான் இப்போ நம்ம ஸ்கிரீன்ல பார்த்துட்டு இருக்கோம்.